ஹாய் மக்களே, என்னோடய ஃபஸ்ட்டு சாமி ரூம் இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி ரூமாக வச்சு யூஸ் பண்ணது. ஆனால் இப்போதைக்கு வந்து எனக்கு அது இடம் கொஞ்சம் போதிய இடம் பத்தலை. அதனால் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னோடய சாமி ரூம் ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்போ தான் கணபதி ஹோமத்துக்கு வச்சுருந்தேன் செங்கல் என்கிட்ட இருந்துச்சு. அதை தூக்கி அடுக்கி அதுக்கு அடியில் ஒரு ஷெல்ஃப் மணிக்கு ஒரு டைல்ஸும் அதுக்கு மேலே ஒரு டைல்ஸும் தூக்கி வச்சுட்டேன். வச்ச பிறகு பார்க்கும்போது இதோட லுக் இப்படி தான் இருந்தது. அதுக்கு பிறகு இதோட லுக் இதுதான். வச்ச பிறகு பார்க்க எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. இடமும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. இது என்னோடய ரொம்ப பிடிச்ச சாமி படம். அம்மா எனக்கு கிரகப்பிரவேசத்துக்காக வாங்கி தந்தது. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எங்கே வைக்கன்னு தெரியாமல் நான் அதிலே வச்சுட்டேன். இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு. இது என்னோடய முருகர் சிலை. முருகர் சிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிமேல் தான் அவருக்கு நான் விரதம் இருக்கிறது எல்லாமே இனிமேல் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பிறகு என்கிட்ட இருந்த குட்டி குட்டி விளக்கு எல்லாத்தையுமே கீழே உள்ள ஷெல்ஃபில் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு பாவை விளக்கு என்கிட்ட ரெண்டு இருக்குது, அதையும் தூக்கி வச்சுட்டேன். வச்சுட்டு அது பிறகு என்னோடய காமாட்சி அம்மன் விளக்கு. ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது எனக்கு வந்து நின்றுக்கிட்டே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் மேலே விளக்கு இருக்கும், கீழே நின்றுக்கிட்டே பண்ணுவேன். கீழே உட்காந்து சாமி கும்பிடும்போது எனக்கு அது மனசுக்கு திருப்தியாகவே இல்லை. உட்காந்து சாமி கும்பிடணும், விளக்க பார்த்துக்கிட்டே கும்பிடணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது இன்றைக்கி எனக்கு நிறைவேற போகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. அது பிறகு என்னோடய வாராகி அம்மன் சிலை, அன்னபூர்ணி அம்மன் சிலை எல்லாத்தையுமே வச்சேன். வச்சுட்டு அவங்களுக்குன்னு தனித்தனியாக நான் விளக்கு வச்சுருப்பேன். அந்த விளக்கையும் நான் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு உட்காந்து நல்லா மனசார கும்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. அது இன்றைக்கி எனக்கு நிறைவேறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து என்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே ஒவ்வொரு பூஜை ரூமுக்குள்ளே எல்லா பொருளையும் மணி, இது ஊதுபத்தி தட்டு, இது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்கு நான் பற்ற வைக்கிற விளக்கோட தட்டு, நான் எல்லாத்தையுமே கீழே உள்ள ஷெல்ஃபில் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு ரெண்டாவது என்னோடய விபூதி கிண்ணம், குட்டியாக என்கிட்ட பஞ்சபாத்திரம் எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வச்சுருப்பேன். இப்போ தான் புதுசாக எல்லாமே வாங்கி வைக்கிறேன். அதனால் எனக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியலை. எனக்கு தெரிஞ்ச மணிக்கு நான் ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுருக்கேன். இது தசாங்கம். இதான் நான் பற்ற வைப்பேன். எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது என்னோடய குட்டி பிள்ளையார். இவரை வந்து நான் எங்கே வாங்கினேன்னா கன்னியாகுமரியில் வாங்கினேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரேட் வந்து 10 ரூபான்னு நினைக்கேன். 10 ரூபாவோ 20 ரூபான்னு நினைக்க வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இவர் வந்த பிறகு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால் இவரையும் தூக்கி அங்கே உட்கார வச்சாச்சு. அழகாக இருக்கார்ல. அதுக்கு பிறகு என்னோடய கற்பூர டப்பா. இது வந்து என்னோடய குலதெய்வ விபூதி, நான் எப்போவுமே வச்சுருப்பேன். அடுத்து இது வந்து பிரசாதம் வைக்கிற தட்டு. இது வந்து விளக்கு. இது உப்பு பாத்திரம் வைக்கிறதுக்காண்டி அந்த விளக்கு. இது கத்திரிக்கோல் பூ எதுவும் வெட்டுறதுக்கு. இது குபேர விளக்கு, அதையும் தூக்கி வச்சாச்சு. வச்சுட்டு இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். இதில் வந்து என்னோடய உப்பு மகாலட்சுமிக்காக உப்பு போட்டு வச்சுருக்கிற பாத்திரம் எல்லாமே இப்படி தான் வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய ஷெல்ஃபில் வைக்கிறேன்னா நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.